அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, சூரியனுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்தவர் ஆத்மகாரகன், ஆத்மாவே அவன்தான். அந்த ஆத்மகாரகனாகிய சூரியனுடைய லக்கணத்திலேயோ நம்மளுடைய லக்கணாதிபதி சூரியனுடைய நட்சத்திரத்தில் நின்றாலோ, சூரியனுடைய நட்சத்திரத்தில் நின்றால், நாம் பிறந்தது சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தால் இவர்கள் எப்படி நட இருந்துக்கிடணும் அப்படின்னா, தற்பெருமையை அடக்கி தாழ்மையான எண்ணம் கொள்வாராயின் மிக சிறந்த மனிதராக வரும், மிக சிறந்த மனிதராக வருவார். தற்பெருமையை அடக்கிறோம். சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சூரியனை சூரியனுடைய சிம்மத்தை லக்கணமாக பெற்றவர்கள், சூரியனுடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய லக்கணாதிபதி இருப்பவர்கள், இவர்கள் தற்பெருமையை அடக்கி தாழ்மையான எண்ணம் கொள்வாராயின் மிக சிறப்பான அமைப்புக்கு வருவார்கள். அதற்கடுத்து சந்திரன், மனோகாரனாகிய சந்திரன் கடக லக்கணத்தில் பிறந்தாலும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய லக்கணாதிபதி உட்கார்ந்திருந்தாலும், ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் பிறந்திருந்தாலும், மற்றவர்களை நீங்கள் தினமும் உபசரிக்கணும். ஏதாவது ஒரு விதத்தில் உபசரித்து நன்கு கவனித்து கருணையோடு இருப்பது உங்களை சூப்பரான ஒரு அமைப்புக்கு கொண்டு வந்துடும். ஏன்னா இதெல்லாம் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு இல்லையா, அந்த விதியை வந்து நீங்க செயல்படுத்த பயன்படுத்தினா தான் அதுக்குண்டான பலன் கிடைக்கும். அப்ப சந்திரன் மற்றவர்களை உபசரித்து நன்கு கவனித்து கருணையோடு இருப்பது சால சிறந்தது. எதுக்கு தெரியுமா? சந்திரனுக்கு சந்திரன் என்று சொல்லக்கூடிய உணவுக்காரன், ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க சந்திரனுடைய ஆதிபத்தியம் உடையவங்க. போனவொடனே என்ன சொல்றாங்கன்னா, உருன்னு உட்காந்துருந்தாங்கன்னா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட போவீங்களா? அப்ப சார் வாங்க உட்காருங்க, இந்த டேபிளுக்கு உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு அழகாக கேட்டு உங்களுக்கு நன்றாக பரிமாறி அனுப்பும் போதுதான் அந்த சந்திரனுடைய ஆதிபத்தியம் வந்து வலிமையாகும். இல்லைன்னா தோத்து போயிடும். அடுத்த தடவை இங்க வேண்டாண்டா பா அப்படின்றோம். அப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னேன்னா, டீ ஏத்துறோம், டீ மாஸ்டர் அந்த கடையில காலையில வந்து என்ன சொன்னா, ரெண்டு வீட்டுக்கு வீட்டுக்குன்னு வந்து ஒரு நாலு வடை வாங்க போவார். போகும்போது அப்படியே மண்டக்கணத்தோடயே நிற்பார். எப்ப நான் ஒரு கடைக்கு போனேன்னா அங்க இருக்கிற நம்ம வந்து ஒரு மனிதன் தான். அந்த மனிதன், சார் வாங்க, என்ன வேணும் சார் அப்படின்னு கேட்கணும்.
கூட்டம் இருக்கிற நேரத்துல பெரிய வெண்ண கணக்கா நின்றுட்டு இருப்பாங்க சில கடைகள்ல. எத்தனை நாளைக்கு அந்த கூட்டம் இருந்துரும் அப்படின்னு அப்படின்னு நம்ம நினைப்போம். இருக்கும் ஒரு விழா காலங்களில் வந்து என்ன சொன்னா எல்லாமே கொஞ்சம் கூட்டம் இருக்கும், உள்ளூர்காரங்களை கவனிக்க முடியாது. ஆனால் எந்த காலத்திலும் வந்து ரெகுலர் கஸ்டமர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு இருக்கும்போது அவங்களுக்கு தலை தெரிஞ்சோன்னா, சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம சமாதானம் ஆகிடும். அப்ப அந்த டீ மாஸ்டர்னு சொன்னா நான் எப்பயுமே மண்டக்கணக்காக தான் நிற்பார். நான் பார்த்தேன், நான் வர்ற கடைக்கு நீ இருக்கக்கூடாது, அவ்வளோ. அதுக்கு பிறகு அவர் இருக்க மாட்டார், அவ்வளோ. இதுதான் சித்தர்களுடைய சித்தர்களுடைய அனுகிரகம் பெற்றவர்களுடைய நிலைமை. ஒன்றும் நினைக்கல மாட்டாங்க. நம்ம வரும்போது வந்து ஒண்ணு அவன் வந்து ஐயா வாங்க என்ன வேணும் அப்படின்னு கே கேட்கணும். அவன் இவெல்லாம் பெரிய ஆளா வாங்க வர்றவன் அப்படின்னு நினைச்சான்னா அவன் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அதுக்கடுத்து அந்த கடையில தலைமையா ஒருத்தர் இருப்பாரு, என்னையா அந்த ஆள் காணும், எல்லாம் குணம்தான் சார், சரியில்லை சார், அதனால வேற கடைக்கு போயிட்டேன், அனுப்பிட்டேன் சார், ரைட்டு நான் சொன்னேன் அப்பதான் ஏற்கனவே மண்டக்கணம் முடிச்சேன். அது மாதிரி சந்திரனுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்தவர்கள், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உபசரிக்கணும். மற்றவர்களை உபசரித்து நன்கு கவனித்து கருணையோடு இருப்பது சால சிறந்தது. உங்கள் நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். செவ்வாயோடைய லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய லக்னாதிபதி இருக்கப்பெற்றவர்கள் வன்முறையிலிருந்து முதல்ல விலகிறணும். ஏன்னா அது தூண்டும், வன்முறைக்கு தூண்டும், கோவப்பட வைக்கும். அகிம்சை வழியில் தன்னை நடத்தி செல்வதில் உறுதி பூண வேண்டும். ஜெயிச்சிருவான். நான் செவ்வாயுடைய ஆதிபத்தியத்துல பிறந்தாள், என்னுடைய லக்கணம் துலா லக்கணமாக இருந்தால் என்னுடைய லக்கணாதிபதி வந்து என்ன மூல நட்சத்திரத்துல போய் உட்காந்து செவ்வாயுடைய தோஷம் பெற்றது. நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா கொஞ்சம் ஒரு கடைக்கு போகும்போது கொஞ்சம் தள்ளி நிக்கலைனாலும் அப்படி வந்து அந்த கொஞ்சம் வேகம் வந்துடும். அது காலத்தால் அப்படி இருக்கக்கூடாதுன்னு நமக்கு தெரிஞ்சு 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 குறைச்சு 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 கொண்டு வந்தாச்சு. அப்ப அந்த குறைச்சு கொண்டு வந்த பிறகுதான் என்ன சொல்றான்னா வாழ்க்கையில் பெரிய ஏற்றம் வந்தது. இல்லைன்னா அந்த டென்ஷன் ஆகி சத்தம் போட்டு ஒரு மனச்சஞ்சலை வந்து வீட்டுல நிம்மதி இல்லாம ராத்திரி படுக்கையில தூக்கம் வராது. அப்ப செவ்வாயுடைய லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், செவ்வாயுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் உங்களுடைய லக்னாதிபதி நின்றாலும், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் வன்முறையில் இருந்து விலகி அகிம்சை வழியில் தன்னை வழி நடத்தி செல்வதில் உறுதி பூண வேண்டும். அப்ப நீங்க சிறப்பா வந்துருவீங்க. இது ரொம்ப முக்கியமானது.
புதன் என்று சொல்லக்கூடிய மிதுன லக்கணத்துல போய் பிறந்தவங்க, கன்னி லக்கணத்துல போய் பிறந்தவங்க, புதனுடைய நட்சத்திரமாகிய ஆயில்யம் கேட்டை ரேவதியில் போய் பிறந்திருந்தவங்க பேச்சை அடக்கி எந்த காலத்துல உண்மை பேசும். ஒருத்தர் ரேவதி நட்சத்திரத்துல போய் பிறந்தவன் கோவையிலிருந்து ஆஹ் மில்லு ஏதாவது ஒரு கோடிக்கணக்கான ரூபாய்கள் வந்து இழப்பீடாகி பிரச்சனை ஆகி. ரேவதி நட்சத்திரம் தையா தக்கா தையா தக்கான்னு குதிச்சு, என்னடா ஜோசியம் பார்க்கறவன்ட்டு வந்து நீ குதிச்சு என்ன செஞ்சிட போற? ஒன்னும் கிழிக்க முடியாது. அவன் குதிச்சுட்டு என்ன செஞ்சிட்டான்னா, அவனால வந்து என்ன சொன்னான்னா, நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது, அதற்கு ஜோதிடரெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, அவங்க நினைச்சாங்கன்னா ஏதாவது ஒரு வழி சொல்லுவாங்க. இப்ப இந்த புதனுடைய ஆதிபத்தியத்தில் அந்த நட்சத்திரத்துல போய் பிறந்தவன் போடா வாடான்னு பேசுறான். ஏன்னா போடா வந்து நான் இருக்கிற இடத்துல வந்து வெட்டுவானா, என்னங்கடா இப்படி வந்து இவர்கள் வந்து இருக்கிறதுனால இவங்க சந்ததிகள் தான் பாதிக்கும், இவன் பாதிப்பான். அப்ப ரெண்டே பாயிண்ட் தான் அவர் ஜோதிடத்தில் எடுத்த உடனே, எவன் ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் குடும்பம் நன்றாக அமைந்து விட்டதா உனக்கு தொழில் படுக்கும், தொழில் படுத்து விட்டது என்றால் குடும்பம் நல்லா இருக்கும். இது நீ வாங்கி வந்த கர்மா, இதைத்தான் நாங்க சொல்ல முடியும். அதற்கு மேல என்ன செய்யணும் என்பதை நீ வந்து வந்து பணியணும். நீ அந்த என்ன ஆதிபத்தியம், புதனுடைய நட்சத்திரம் செவ்வாயோடைய ஆதிபத்தியம், யாரையும் வஞ்சாப்புல ஏதாவது கிடைச்சிருமா? ஒண்ணும் நடக்காது. அப்ப நான் கொஞ்சம் வலிமையான ஆளு அப்படிங்கிறது அவனுக்கு இன்னும் தெரியாது. நான் பிடிச்சதை விடல. கடைசியில என்ன செஞ்சான், அவனா போன் அமீன் பண்ணான். அதுக்கு பிறகு ஒரு பதினஞ்சு தடவை போன் அடிச்சா இன்னைக்கு வரைக்கும் அவன் எடுக்கல. இதுதான் அவனுடைய தரம். அப்ப எல்லா மனிதரும் பலவீனத்தை முதலில் காட்டி விடாதீர்கள். நம்மளுடைய பலம் என்பது பொறுமையில் தான் இருக்கிறது. உங்களுடைய வேகத்தால் நீங்கள் ஒண்ணுமே சாதிக்க முடியாது. என்ன செஞ்சிருவீங்க? என்ன பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. உன்னுடைய கர்மா உனக்கு சம்பந்தப்பட்டதுதான். அந்த கர்மாவை நீ அனுபவிக்கிறதுக்காகத்தான் இந்த பூமியில நீ பிறந்து வந்திருக்கியே தவிர, யாரையும் வந்தன சொன்ன நீ புஷ் பண்ணி வந்தன சொன்ன உனக்காக யாரு வந்தன சொன்ன, அதான் கிராமத்து பாணியில சொன்னா, எளவுக்கு வந்தவன் தாலி அக்க மாட்டான், அக்க வேண்டியவன் தான் அக்கணும். இதை ஏன் உங்களுக்கு சொல்றேன், நிறைய பேர் வந்து என்ன சொல்றான்னா, ஐயா நான் வந்து ஐயா அப்படிமா, எதுக்குடா என்ன சுகமா இருக்கும் போதும் சுதந்திரமா இருக்கும் போது எல்லாத்தையும் நினைச்சியா? கஷ்டம் வரும்போது உங்களை மாதிரி யாரும் ஜோசியமே சொல்லலையா, எங்க ஊர்ல ஆளே இல்லையம்மா. அந்த ஊர்ல போய் பார்த்திருப்பான், அவன் ஏதாவது வழி சொல்லியிருப்பான், இவனுக்கெல்லாம் துட்டு கொடுக்கதான்னு வந்துட்டேன். உள்ளூர்ல விலை போகாத இதா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான்லாம் நம்ம ஊர் சாமி தான் நல்லது. அவசரத்துக்கு அந்த ஊர்ல ஒரு ஜோசியர் இருக்காரு, நம்ம போய் வந்து ஐயா இந்த மாதிரி பிரச்சனை என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கணும். நான் ஐநூறு கிலோமீட்டர் போய் தான் வந்து என்ன சொன்னேன், ஜோசியம் பார்ப்பேன், எனக்கு அங்கதான் பிடிக்கும், என் ஊர் பிடிக்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தோம். அப்பயே தெரிஞ்சு போச்சு இவனுக்கு அங்கே சரியில்லை, அவங்க சரியில்லை இல்லை, இவன் சரியில்லை.
எங்க ஊர் கோயில்ல வர வாங்க முடியாதா? அதனால புதன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய லக்கணத்திலும் புதனுடைய நட்சத்திரத்திலும் புதனுடைய லக்கணம் புதனுடைய நட்சத்திரத்தில் புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் உங்களுடைய லக்கணாதிபதி உட்கார்ந்து விட்டால் பேச்சை அடக்கணும். எந்த காலத்திலும் உண்மையே பேசணும், பொய் பேசிடக்கூடாது. ஏன்னா அவர் வந்து புதன் நினைச்ச பொய் பொய் பேச தூண்டுவார். பொய்யை பேசி பொய்யை உண்மை மாதிரி பேசக்கூடிய ஒரே நபர் வந்து புதன் தான். அதனால அந்த மாதிரி பக்குவமா நடந்து குரு குரு என்று சொன்ன குரு என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொன்னான்னா, எந்த ஒரு குருவாக இருக்கிறவரும் அந்த குரு என்ன செய்யணும்னா தமக்கு குருவாக வரும் நபர்களையும் ஒருத்தருக்கு அறிவுரை சொல்லி வந்து அந்த அறிவுரையின் மூலமாக அவர்களை திருத்துவதற்கு வழி செய்யக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய நபராகத்தான் குரு இருக்கணும். குரு என்ன சொல்றான்னா, குழந்தை குழந்தைக்கு என்ன அறிவுரை சொல்லணும், கணவன் மனைவிக்கு என்ன அறிவுரை சொல்லணும், வயதானவர்களுக்கு என்ன அறிவுரை சொல்லணும், இளம் தம்பதிகளுக்கு என்ன அறிவுரை சொல்லணும் அப்படிங்கிற அந்த மனப்பக்கு உங்களுக்கு வர வேண்டும். அப்ப குருவுடைய லக்கணமாகிய தனுசு மீனத்தில் பிறந்தவர்களும் குருவுடைய நட்சத்திரமாகிய விசாகம் புனர்பூசம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களையும் பிறந்தவர்களும் குருவோடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் உங்களுடைய லக்னாதிபதி நின்றாலும் நீங்கள் வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னாங்க, மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நபராக எப்பயுமே ஒரு சின்ன வழிகாட்டியாக இந்த இந்த ஒரு பிரச்சனை சொன்னாங்கன்னா இதை இப்படி பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது நடக்கும். அந்த அளவுக்கு வந்து வருஷம் குருவோடைய நட்சத்திரத்துல பிறக்கிறது வந்து தப்புன்னு யாரும் சொல்லவே இல்லை, அது நல்லதுதான். அதனாலதான் உங்களுக்கு அந்த ஆதிபத்தியத்தை கொடுத்துருக்கிறான். ஏன் புனர்பூசத்தில் போய் பிறந்த ராமனை இன்னும் வழிபாடு பண்ணி கொண்டுதான் இருக்கிறான். உண்மைதானே? விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்த முருகப்பெருமானை வந்து இன்னைக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறோம். புரட்டாதி நட்சத்திரத்துல போய் பிறந்த கு ஆஹ் குபேரனை வந்து நம்ம யாராவது வந்து வெறுத்துக்கிட்டு இருக்கோமா? அப்ப அவ்வளவு பெரிய கெட்டிக்காரர்கள் பிறந்ததே வந்து என்ன சொன்னா, கடவுளாக இருந்தவன் மனிதனாக புனர்பூச நட்சத்திரத்துல ஏன் அதுக்கு முன்னாடி இருக்கிற திருவாதிரையில அவர் பிறக்கக்கூடாதா?
அப்ப அவர் எடுத்துக்காட்டாக இருந்தார். உலகத்திலே வந்து என்ன சொன்னான்னா, கடவுளாக பிறந்து மனிதனாக, கடவுள் மனிதனாக பிறந்து பிற பெண்களை கண்ணிட்டும் கண்ணிலும் ஏறிட்டு பார்க்காத உலகத்திலே ஒரே ஒரு சிறந்த மனிதன் ராமபிரான் தான். மற்ற எந்த தெய்வத்துக்கும் அந்த பவர் கிடையாது. அவருடைய பிறப்பு அப்படி. விசாக நட்சத்திரத்துல போய் முருகப்பெருமான் பிறந்தார். அப்பனுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர். சாதாரண நட்சத்திரங்கள் யாரும் நினைச்சுக்கிட்டாரு. எவன் ஒருவனுக்கு குருவோடைய நட்சத்திரமாகிய விசாகத்திலேயோ புனர்பூசத்திலேயோ புரட்டாதிலே லக்கண புள்ளி இருந்தால் அருமையான வந்து என்ன சொன்ன புத்திமான்களா இருப்பாங்க. ஏன்னா அவங்கள நீங்க எல்லாம் மடக்கெல்லாம் முடியாது. இதை யார் வந்து என்ன சொல்றாருன்னா வந்து ஒரு ஜோதிடத்தை வந்து என்ன சொன்ன ஒரு பக்கத்துல ஒதுக்கி வந்து என்ன சொன்னா மொத்து மொத்துன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களில் வந்து என்ன சொன்னான்னா குருவுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீர்களா, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு திறமை இருக்கிறது. அந்த திறமையை வச்சு நீங்க எப்படி வழி பண்ணணும், நீங்கள் பிறருக்கு வழிகாட்டுங்க. பிறருக்கு வழிகாட்ட காட்ட உங்களுடைய அமைப்பே என்ன சொன்ன கைகாட்டி, இந்த பக்கம் போ, இந்த பக்கம் போ, நல்லா இருப்ப நல்லா இருப்ப அப்படின்னு சொல்ல சொல்ல நீங்கள் மேன்மையாயிருவீங்க. அப்ப இதுதான் உண்மை. அப்ப குரு என்பவர் பிறருக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அதுதான் அவருடைய பிறப்புடைய ரகசியம். சுக்கிரன், சுக்கிரன்னா எப்படி இருக்கணும்? ரிஷப லக்கணத்துல போய் பிறந்த பிறந்தவர்களும் துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும். ரிஷபம்னா என்னது? பசுமாடு. துலாம்னா என்ன சார்? தராசு. தராசு சமநிலையோடு இருக்கணும். சட்டத்திற்கு புறம்பான ஆசை கொள்வதிலும் பாலின தொடர்பு கொள்வதிலும் ஜாக்கிரதையா இருக்கணும். இவங்களுடைய இந்த இந்த கேரக்டரை விட்டுட்டாங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க, பரணி பூரம் பூராட நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களும், ரிஷபம் துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும், சுக்கிர தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் கேரக்டர் கேரக்டர் கேரக்டர்னா என்னது? உடல் ரீதியாக பாலுணர்வு மேட்டர்ல வந்துதான் நீங்க பெரிய துன்பத்தை அடைஞ்சிருவீங்க. அப்ப அது வந்து உங்களுக்கு என்ன சொன்னாலும், நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா பத்தினி சுக்கிரனாக இருக்கணும். இதெல்லாம் எவன்டா கடைபிடிக்க முடியும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. சுக்கிரன்ல எப்படி சுக்கிரன்? பத்தினி சுக்கிரன்.
அவ பத்தினி சுக்கிரனாக இல்லாமல் வந்து என்ன சொன்னான் இருந்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, சுக்கிரனுடைய தோஷ நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, ரிஷபம் துலாத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகங்கள் உங்களுடைய லக்னாதிபதி இருந்தாலும் நீங்கள் பத்தினி தன்மை உடையவராக இருக்கணும். இருந்து பாருங்கள், கோடீஸ்வர யோகத்தை வந்து அள்ளி கொடுத்து விடுவான் சுக்கிரன். இல்ல சார், அவருடைய கேரக்டரே பாலுணர்வு தானே. ஆமா, உணர்வு தான். ஆகா பத்தினி இந்த உலகத்தில் இல்லையா? இல்லையா? இருக்கா, இன்றும் இருக்கிறார்கள், நாளையும் இருப்பார்கள், உலகத்தில் வந்து இன்னும் பிறந்து கொண்டே இருப்பார்கள், இன்னும் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள். நீங்கள் அந்த ஆதிபத்தியத்தில் போய் பிறந்துட்டீங்க, நீங்க இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அதுக்கடுத்து சனி. சனியோடைய நட்சத்திரத்துல யார் பிறந்தாலும், சனியோடைய லக்னத்தில் யார் பிறந்தாலும், சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து உங்களுடைய லக்னாதிபதி நின்றாலும், சனியோடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் மற்றவர்களுக்கு துயரம் வருத்தம் அளிக்க கூடாது. அது அது அதற்கு பதிலாக என்ன செய்யணும்னா, நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. அதற்கு பதிலாக மற்றவர்களின் துயரம் வருத்தத்தில் பங்கு கொள்ளுதல், அக்கறை செலுத்தினால் உங்களுக்கு சூப்பரான நன்மை கிடைச்சிடும். அதாவது வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, என்ன விஷயம், ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதெல்லாம் சரியா போயிடும், பெரிய பெரிய பிரச்சனைலாம் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய பங்கெடுக்கணும். ஒரு துஷ்டி வீடு இருக்குது, ஒரு துஷ்டி வீடு, கஷ்டமான நேரம். அந்த நேரத்துல போய் வந்து அங்க இந்த பிரிலிமினரி ஆப்ரேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு வேலைகள்லாம் பார்த்து கூட கொஞ்சம் நேரம் நின்று வந்தீங்கன்னா வாழ்நாள் ஃபுல்லா உங்களை மறக்க மாட்டான், வாழ்நாள் ஃபுல்லா மறக்க மாட்டான். அப்ப அந்த சனி ஆதிபத்தியம் உடையவர்கள் என்ன சார், பிற பிறரை வருத்தப்படுத்தக்கூடாது. ஆனால் பிறருடைய கஷ்டங்களில் வந்து நீங்கள் வந்து இன்வால்மெண்டா பங்கெடுத்துக் கொள்ளணும். எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஜரூராக நல்லா இருக்கும். அதற்கடுத்து ராகு மற்றவர்களை ஏமாற்றுவராக கண்டிப்பா இருப்பான். ராகுவுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை சுவாதி சதயத்தில் பிறந்தாலும், ராகுவுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும், ராகுவுடைய நட்சத்திரங்களில் உங்களுடைய லக்கண புல் லக்னாதிபதி இருந்தாலும் உங்களுக்கு இயற்கையாகவே அந்த ஏமாற்றக்கூடிய தன்மை வரும். இதுல சூது வாது இதெல்லாம் இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அந்த தன்மையிலிருந்து நீங்கி பரிசுத்தமான தன்மை உடையவராக இருக்க வேண்டும் இருக்க வேண்டும். இருந்தால் ராகு உச்சத்தை தொட்டுவிடும்.
உச்சத்தில் அதாவது வந்து ஒரு ஒரு கிரகத்தின் மறுபுறத்தையே நம்ம வந்து நோண்டி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அதில் இருக்கிற வெளிச்சத்தை நோக்கி நாம் போனோம் என்று சொன்னால் நாம் வெற்றியாளர்களாக வலம் வரலாம். அதற்கடுத்து கேது. கேது என்று கேதுவுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரிதான், கேதுவுடைய நட்சத்திரங்களில் லக்னாதிபதி நின்றாலும் அவர்கள் எப்பயுமே காலையில எந்திரிச்ச உடனே அவர்களுக்கு எதுலையும் முட்டுக்கட்டை போடுற தன்மை இருக்கும். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், ஒரு விஷயம் இதை செஞ்சிடலாமாப்பா, ஒரு ரெண்டு மாசம் பொறுங்க பார்த்து செய்வோம் அப்படிங்கிற முட்டுக்கட்டை ஓடக்கூடிய தன்மையிலிருந்து விடுபட்டு, இல்லை செஞ்சிருவோம் ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது, என்ன ஆயிரப்போகுது அப்படிங்கிற மனோநிலை. ஒரு கேது என்று சொல்ற முட்டுக்கட்டை, முட்டுக்கட்டை போடுவதில் நம்ம வாயால இருந்து வரக்கூடாது. கேதுவுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்தவர்கள், கேதுவுடைய நட்சத்திரங்களில் லக்கண லக்கணாதிபதி நிற்பவர்கள் முட்டுக்கட்டை போடுபவர்களாக இருக்கக்கூடாது. அதிலிருந்து நம்ம ஒதுங்கிக்கிடும். ஒதுங்கி அதை நம்மளும் சேர்ந்து வந்து சீக்கிரமாக நடத்தணும் அப்படிங்கிற மனப்பக்குவத்திற்குண்டான நபராக நபராக வந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எல்லோருமே ஒன்பது கிரக ஆதிபத்தியத்தில் போய் பிறந்தவர்கள் சூப்பராக வாழ முடியும். இது பூரா வந்து இந்த கிரகத்துடைய குறைகள், இதை நிவர்த்தி பண்ணுவது நான் சொன்ன மாதிரி நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ளுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் Athiraagavanjeyaballaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.